ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம வாசகர்கள் கேட்டிருக்கிற கேள்வி, கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து மிஸ்டர் கணேஷ் தேவேந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. Please suggest best ELSS fund for long term அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. லாங் டேர்முக்கு அவர் போடக்கூடிய ELSS fund ஒரு 3 நாள் இருக்குது, நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவர் HDFC tax saver fund போடலாம். அதே மாதிரி பந்தன் டேக்ஸ் சேவர் நல்லாயிருக்கும், Bank of India tax saver நல்லாயிருக்கும், குவாண்ட் டேக்ஸ் சேவர் நல்லாயிருக்கும். இந்த 4 ஃபண்டில் அவர் இன்றைய சூழ்நிலையில் இந்த 4ல் எதில் வேணாலும் அவர் லாங் டேர்முக்கு தொடர்ச்சியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சார் எஸ்ஐபியில் நஷ்டம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூசர் அப்படிங்கிற நேமில் ஒருத்தர் கேட்டிருக்கார். எஸ்ஐபியில் நஷ்டம் வருமா அப்படின்னு பல தடவை நம்ம இதை சொல்லியிருக்கோம். முதல் 3 ஆண்டுகள் வரைக்கும் இந்த ஏற்ற இறக்கங்கள் எஸ்ஐபியில் கண்டிப்பாக இருக்கும். இதில் நம்ம கட்டினதில் 12,000 ரூபா கட்டின இடத்துல மாதம் 1000 ரூபா மினிக்கு 12,000 ரூபா கட்டின இடத்துல அது 11,000 ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு 3 வருஷம் ஒரு 36,000 ரூபா ரெகுலராக கட்டிட்டாங்கன்னா அந்த கிடைக்கக்கூடிய நஷ்டம் குறைஞ்சிரும். 5 வருஷம் கழித்து கிட்டத்தட்ட இருக்காது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அதை தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒரு 5லேருந்து 7 வருஷம் எஸ்ஐபி தொடர்ச்சியாக கட்டிக்கிட்டு வர்றாருன்னா மார்க்கெட் வந்து அவருக்கு ஜீரோ நெகட்டிவிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எஸ்ஐபியை ஒரு ஷார்ட் டேர்மாக பார்க்காம லாங் டேர்மாக பார்த்தாருன்னா அந்த ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேருந்து அவருக்கு நஷ்டம் வராது. மாறாக லிக்விட் ஃபண்ட்ஸில் அவர் பண்ணுறாரு அப்படின்னு அதில் பெரிய லெவலில் அவருக்கு நஷ்டம் வராது. அடுத்து கீதா ராணி அப்படின்னு ஒரு மேடம் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், என்னோட பேத்திக்கு லாங் டேர்ம் இருக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, 3 லட்சம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாங் டேர்முக்கு பேத்திக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பாட்டிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் பேத்திக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்ட் அப்படிங்கிற ஃபண்டு இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னு அந்த பேத்தி 18 வயசு ஆன பிறகு அவங்க வந்து எடுக்கலாம். இப்போ ஆரம்பத்தில் அம்மா இல்லைன்னா அப்பா பேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், செக் அவங்க தான் கொடுக்கணும். பேத்தி அவங்களோட 18வது வயசில் அப்பா கிட்ட கொண்டாங்க, என் இன்வெஸ்ட்மெண்ட்டு பாட்டி எனக்காக போட்டது அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்டு வாங்கிக்குவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பேத்தி பிறக்கும்போது நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு HDFC children's gift ஃபண்டில் இந்த 3 லட்சம் ரூபாயை போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்தில் 37 லட்சம் ரூபாயாக வளர்ந்துருந்துருக்கும். எதில்? HDFC children's gift ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா அது கன்சிஸ்டண்ட்டாக ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன் ட்ராக் ரெக்கார்டோட இருக்குது. HDFC children's gift ஃபண்டில் நீங்கள் அந்த லம்சம்மை போடலாம். இல்லை அதை பிரித்து போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா SBI children's gift fund இருக்குது, யூடிஐயோட சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்டு இருக்குது. இந்த மூணுல நீங்கள் பிரித்து போட்டுக்கலாம். அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, can I use all my 80C space to ELSS, is there any limit அப்படின்னு கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் சார். 80C limit அப்படிங்கிறது 1.5 லட்சம் ரூபா. இந்த 1.5 லட்சம் ரூபா லிமிட் ஃபுல்லுமே நீங்கள் 80Cயோட பெனிஃபிட்டை கிளைம் பண்ணுறதுக்கு ELSSல தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் போட்டாலும் யாரும் உங்களை ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது. என்ன உங்களுக்கு வந்து அந்த 80C லிமிட்டை தாண்டி நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் டிடக்ஷன் கிளைம் பண்ண முடியாது, அவ்வளோதான். Which one is the best mutual fund அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. எது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் பல இன்டர்வியூவில் பல கேள்விகளில் பல நபர்களுக்கு ஒரே பதில் தான் சொல்லியிருக்கேன். பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்டு கிடையவே கிடையாது. இன்றைக்கி நான் பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லக்கூடியது ஒரு 3 வருஷம் கழித்து தேர்டு பெஸ்ட்டாகவோ ஃபிஃப்த்து பெஸ்ட்டாகவோ இருக்கும். 3 வருஷம் கழித்து ஃபிஃப்த்து பெஸ்ட்டாக இன்று இருக்கக்கூடிய ஃபண்டு ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக வரும். அதனால் அதில் பெஸ்ட்டு அப்படிங்கிறது கிடையாது. இதில் பெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி நீங்கள் சேமிக்கிறது தான் பெஸ்ட்டு. மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால் ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து அதில் தொடர்ச்சியாக ஒரு 10-15 வருடங்கள் தொடர்ச்சியாக சேமிச்சுட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. Which is the best fund for SWP, can you mention 2 or 3 fund names for reference அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானுக்கு பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு நல்லா இருக்கும். HDFC balance advantage ஃபண்டுலேயோ இல்லை HDFC hybrid ஃபண்டுலேயோ இல்லைன்னா ICICI equity and debt ஃபண்டுலேயோ இல்லைன்னா குவாண்ட் ஆக்டிவ் ஃபண்டுலேயோ நீங்கள் இந்த SWP ஆப்ஷனை தாராளமாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். இன்னொரு நபர் வந்து கைண்ட்லி எனி 3 SWP பிளான்ஸ்னு கேட்டிருக்காரு. திரும்பவும் SWPயை பொறுத்தளவு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹைப்ரிட் ஃபண்டு பெஸ்ட் ஃபண்டு, அடுத்தது balanced advantage fund best fund, இன்னொன்று multi asset fund best fund. இந்த 3 கேட்டகரி ஃபண்டில் எதில் வேணாலும் நீங்கள் SWP கொடுத்துக்கலாம். SWP கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 7% என்றால் சால சிறந்தது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா லம்சம் போட்ட உடனே SWP எடுக்காமல் ஒரு 2-3 வருஷம் அந்த ஃபண்டை வளர விட்டுட்டு அதுக்கப்புறம் SWP எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த SWPயில் உங்களுக்கு ஃபண்டு வேல்யூவும் அதிகமாக வளர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நன்றி நேயர்களே.
உங்களுடைய கமெண்ட்ஸை தொடர்ந்து எழுதி அனுப்புங்க. உங்கள் சந்தேகங்களை தொடர்ந்து எங்கள்கிட்ட கமெண்ட்ஸ் மூலமாக கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு எங்களுடைய கேள்வி பதில் நேரம் மூலமாக உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.